ஹாய் வியூவர்ஸ், இது நம்ம கிச்சன் டைம். இன்றைக்கி அயிறமீன் கருவாடு தொக்கு எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். பண்ணுறது நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒய்ஃப் தான் பண்ணுறாங்க. எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அயிறமீன் கருவாட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் அயிறமீன் கருவாடு எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் டீஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கணுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை வந்து தேவையான அளவு அதில் போட்டுக்கிறாங்க. இப்படி நல்லா பதமாக வதக்கணும். நம்ம ஒய்ஃபு செம்மையாக வதக்கிட்டு இருக்கிறாங்க. என்ன வீடியோக்குள்ளே வரமாட்டாங்க, பேச மாட்டாங்க. பாருங்கள், இப்போ கருவேப்பிலை போடுறாங்க. அந்த கருவேப்பிலை பாருங்கள் எப்படி வதக்குறது நம்ம வீடியோவில் காட்டுவோம். அடுத்ததாக வந்து சால்ட்டு போட்டிருக்காங்க. இப்போது சால்ட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்காங்க இப்போதைக்கு. வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா பதமாக வதக்கின பின்னாடி அடுத்தது தக்காளி போடுறாங்க. தக்காளி நல்லா வதங்கணும்னு சொன்னாங்க. வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு இதை சொல்லு அப்படின்னாங்க. மறுபடியும் தேவையான அளவு உப்பு போடுறாங்க. வில்லு அவங்க தாங்க, நான் அம்புங்க. அவங்க எழுதுகிற அம்பு தான். வீடியோக்காக உங்களுக்கு கேமியோ ரோலில் வந்துருங்க. சமையலெல்லாம் அவங்களே தான். இப்போது மிளகாத்தூள் போடுறாங்க, ரெண்டு டீஸ்பூன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் தூள் போடுறாங்க. மஞ்சள் தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்காங்க.
மல்லித்தூள்
மல்லித்தூள் போடுறாங்க.
கொஞ்சம்
மல்லித்தூள் வந்து ஒரு அரை டீஸ்பூன் போட்டிருக்காங்க. ஆஹா, மணம் நல்லா வருதுங்க இப்போவே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது நல்லா வதக்குறாங்க.
கொஞ்சம் தண்ணி.
இப்போ கொஞ்சம் தேவையான அளவு ஒரு தண்ணி ஊற்றுறாங்க. பார்த்துக்குங்க, அந்த லிமிட் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுங்க. இதுதான் மெயின் மெயின் பிக்சரே இப்போ தாங்க. கருவாடு உள்ள வருதுங்க. அட்டா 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 அட்டா, பார்க்குறக்கே செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. பிரமாதம் பிரம். பாருங்கள், இனி கொஞ்சம் லைட்டாக தண்ணி விட்டுக்குங்க. அயிறமீன் கருவாட்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. செம்மையாக ரெடி ஆகிருக்குது. மனம் நல்லா வீசுதுங்க பக்கத்தில் இருக்கிறதுனால. அடுத்தது நான் தான் சாப்பிட போகிறேன். அவங்க கருவாடு சாப்பிட மாட்டாங்க. ஒன்லி அவங்க வந்து சாக்ரிஃபைஸ் மட்டும்தான், தியாகி. நமக்காக சமைச்சு கொடுத்து அதில் அன்பை கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்து கருவாட்டையும் சாப்பிட மாட்டாங்க அவங்க. ஆனால் எனக்கு நல்லா பிடிக்கும்.
ஆஹா, இத்தனை கருவாடு எனக்கு ஒருத்தனுக்கேங்க. அவங்க சாப்பிட மாட்டாங்க, நான் மட்டும் தான் சாப்பிடுவேன். ஆனால் இன்றைக்கி லஞ்சு வேறு லெவல். ஒயிட் ரைஸு, அயிறமீன் கருவாடு தொக்கு. வாங்க சாப்பிட்லாம். பாய் பாய். நான் சாப்பிட்டு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம் நண்பர்களே.
நம்ம சேனலில் வர அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணி லைக் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வர அடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.